அன்புள்ள எல்லாம் அல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, நம் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றிலவட்டுமாக. ஓய்வு நேரத்தை மார்க்கத்திலே செலவிட வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்தில் நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு செய்தி என்னவென்றால், பிள்ளை வளர்ப்பு முறையை பற்றி அறிந்து கொள்ள நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். பெரும்பாலும் இது கேள்விப்பட்ட ஒரு செய்தியாக இருந்தாலும் அதில் பார்க்க வேண்டிய மிக முக்கியமான அம்சம் ஒன்று இருக்கிறது. இஸ்லாமிய மார்க்கம் என்றாலே நீதி செலுத்தக்கூடிய ஒரு மார்க்கமாக இருக்கிறது. உலகத்தினுடைய மிகப்பெரிய நீதி செலுத்தக்கூடிய ஒரு வாசகமாக, ஒரு வசனமாக திருமறை குர்ஆனுடைய ஒரு வசனத்தை எடுத்து காட்டுகிறார்கள் உலக அளவில். உங்களுக்கு எதிராக இருந்தாலும் உங்களுடைய உறவினர்களுக்கு எதிராக இருந்தாலும் நீங்கள் நீதியை செலுத்த வேண்டும் என்று இந்த இறைவனுடைய இந்த திருமறை குர்ஆன் வசனத்தை தான் சட்ட கல்லூரியிலே படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மிக உயர்ந்த ஒரு பாடமாக சொல்லித் தருகிறார்கள். அப்ப நீதி செலுத்துவதை பொறுத்தவரையிலும் அவர் என்னுடைய உறவுக்காரர், நான் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர், என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர், என்னுடைய நண்பர், என்னுடைய கணவன், என்னுடைய மனைவி என்று சொல்லி எந்த ஒரு குடும்ப உறவையும் பார்க்கக்கூடாது. நீதி செலுத்தக்கூடிய அந்த இடத்திலே நீதியைத்தான் நாம் பார்க்க வேண்டும். அது நீதியா தவறா, தவறா உண்மையா என்பதைத்தான் இஸ்லாமிய மார்க்கம் பார்க்க சொல்கிறது. திருமறை குர்ஆனில் இறைவன் தெளிவாக இது சம்பந்தமாக சொல்லுகிற பொழுது, யஅதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா, நீதியாக நடங்கள், அதுதான் இறையச்சத்திற்கு நெருக்கமானது. வத்தகுல்லா இன்னல்லாஹ கபீரும் பிமா தஅமலூன், அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் செய்வதை அல்லாஹ் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அப்ப இறையச்சத்திற்கு நெருக்கம் எது என்றால் நீதி செலுத்துவது. நீதி செலுத்துவதை இறையச்சத்திற்கு நெருக்கமாக இறைவன் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்திலே நீதி செலுத்தக்கூடிய ஒரு உயர்ந்த மார்க்கமாக, உயர்ந்த வசனங்களை கொண்ட வேதமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. எம்பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் வாழுகிற காலகட்டத்திலே சில யூதர்கள் வசித்து வந்தார்கள். அப்படிப்பட்ட யூதர்கள் வசிக்கக்கூடிய அந்த இடத்திலே யூதர்கள் கூட தனக்கு நீதி வேண்டும் என்றால் நபிகளாரை நோக்கி வந்தார்கள் அப்படிங்கிற செய்திகளை நம்மால் பார்க்க முடிகிறது. யூத மதத்தை எதிர்க்கக்கூடிய யூத சித்தாந்தத்தை குழி தோண்டி புதைக்க வேண்டும், அதற்கு மாற்றமாக நீங்கள் நடந்து கொள்ளுங்கள் என்று நபிகளார் அவங்க அறிவுரை சொல்றாங்க, கட்டளை ஓடுறாங்க. அப்படிப்பட்ட நபிகளாரிடத்திலே வந்து இவரிடத்திலே சென்றால்தான் நீதி கிடைக்கும் என்று நபிகளாரிடத்திலே வந்து யூதர்கள் வழக்கு கொண்டு வருவார்கள், நீதியை பெற்று செல்வார்கள்.
இப்படி நீதி செலுத்தக்கூடியவர்களாக ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. எந்த அளவுக்கு என்றால், ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் அதற்கு மட்டும் நீதி செலுத்துவது கிடையாது. எல்லா நேரங்களிலும் நபிகளார் அவர்கள் எதை பேண சொன்னார்களோ அதன் அடிப்படையிலே தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டார்கள். எனக்கு தனி சட்டம், உங்களுக்கு தனி சட்டம் என்று ரசூலுல்லாஹ் சொல்லல. உதாரணமாக இந்த இஸ்லாத்திலே சிறந்த ஒரு காரியமாக ஒரு சின்ன ஒரு அமல இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. எந்த ஒரு நல்ல காரியங்களை செய்வதாக இருந்தாலும் வலது புறத்திலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நீங்கள் செருப்பு அணிவதாக இருந்தால் வலது காலில் அணிய வேண்டும். ஆடை அணிவதாக இருந்தால் வலது கையில் வலது காலில் அணிய வேண்டும். சாப்பிடுவதாக இருந்தால் வலது கையில் சாப்பிட வேண்டும் என்று ஒவ்வொரு சின்ன சின்ன நல்ல விஷயங்களுக்கும் வலது புறத்திலிருந்து ஆரம்பியுங்கள் என்று நபிகளார் அவங்க நமக்கு அறிவுரை சொல்றாங்க. இதை நபிகளார் அவர்கள் பேணினார்கள். எந்த அளவிற்கு பேணினார்கள்? அதற்கு சில ஹதீஸ்களை நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சபையில் அமர்ந்திருக்கிறாங்க. வலது பக்கத்துல ஒரு கிராமவாசி, இடது பக்கத்துல அபூபக்கர், உமர் போன்ற மிகப்பெரிய சகாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க. வலது புறத்துல ரசூலாவுக்கு வலது புறத்துல ஒரு கிராமவாசி. அப்ப ரசூலாவுக்கு அன்பளிப்பாக ஒரு பால் கொண்டு வரப்படுகிறது ஒரு பாத்திரத்தில். ரசூலா என்ன செய்யணும்? அந்த நேரத்துல எந்த ஒரு செயலை ஆரம்பிப்பதாக இருந்தால் வலது புறத்திலிருந்து ஆரம்பிக்கணும். அப்ப சகாபாக்கள் அபூபக்கர் அவங்க உமர் அவங்க பார்க்கறாங்க, எல்லாம் இடது புறத்துல உட்கார்ந்துருக்கிறாங்க. இந்த பாத்திரத்தை ரசூல்லா வலதைத்தான் கடைபிடிக்கணும்னு சொல்லி அந்த கிராமவாசிக்கு கொடுத்துட போறாரு அப்படின்னு பயந்துகிட்டு முன்கூட்டியே அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, அபூபக்கர் இருக்கிறார், அவர்கிட்ட கொடுங்க என்று என்ன செய்யறாங்க, இந்த சைடு பெரும் பெரும் சகாபாக்கள்லாம் உட்கார்ந்துருக்கிறாங்க, அவங்கள்ட்ட கொடுங்க. அல்லாஹ்வுடைய தூதர் பாலை அருந்து விட்டு அந்த மீத பாலை என்ன செய்யறாங்கன்னா வலது புறத்தில் இருக்கிற கிராமவாசிக்கு கொடுக்குறாங்க. கொடுக்கிறப்ப சொல்லிட்டு கொடுக்குறாங்க, வலதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, கொடுக்குறாங்க. இது போன்ற இன்னொரு சம்பவம், அதே போன்ற ஒரு அன்பளிப்பு பால் கொண்டு வரப்படுகிறது. ஒரு சபையில ரசூலுல்லாஹ் அமர்ந்திருக்கிறாங்க. இடது புறத்துல அபூபக்கர், உமர் போன்ற பெரும் சகாபாக்கள், வலது புறத்துல ஒரு இளைஞர் உட்கார்ந்திருக்கிறார். அதுலயும் உமர் அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே அபூபக்கர் கொடுங்க. அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா அந்த நேரத்தில் அந்த இளைஞன் சிறுவனிடத்துல அனுமதி கேட்கிறாங்க. நான் உனக்குத்தான் தர வேண்டும், வலதுபுறத்தில் கொடுப்பதுதான் நியாயம், நான் உன்னிடத்திலே அனுமதி கேட்கிறேன், உன்னுடைய அனுமதியின் பேரிலே அவங்களுக்கு நான் பாலை கொடுக்கட்டுமா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த இளைஞர் மறுக்கிறார், அல்லாஹ்வுடைய தூதரே, நீங்க கொடுக்கிற பாலை நான் தான் முதலாவதாக அருந்துவேன், அந்த பாக்கியத்தை நான் பெறணும், எனக்கு நீங்க ஃபர்ஸ்ட் கொடுக்கணும் அப்படின்னு அந்த இளைஞர் என்ன செய்யறாரு, அதை வந்து வாங்கி குடிக்கிறார். அப்ப வலதுபுறம்தான் சிறந்தது என்பதை தன்னுடைய நடவடிக்கை மூலமாக நபிகளார் அவர்கள் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் நமக்கு என்ன செய்யறாங்க, வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள். எந்த ஒரு அம்சமாக இருந்தாலும் அதுல நீதி தவறாம சொன்னதோடு மட்டுமல்லாமல் நம்மளாம் சொல்லுவோம், பேசுவோம், ஆனா நம்முடைய வாழ்க்கையில அதை எடுத்து பார்த்தோம் என்றால் சின்ன சின்ன குறைபாடுகள் இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதரை எடுத்துக்கொண்டால் என்ன சொன்னாங்களோ அதை தன்னுடைய வாழ்க்கையில நடைமுறைப்படுத்துவாங்க. அப்படிப்பட்டவங்களா ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அப்ப நீதி செலுத்துவதில் இஸ்லாமிய மார்க்கம் என்ன செய்கிறது? முதல் இடத்துல இருக்கிறது. சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட நபிகளார் அவர்கள் நீதி செலுத்தினார்கள் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இப்ப நாம பிள்ளை வளர்ப்புல நம்முடைய குடும்பத்துல நம்ம வெளியில நம்ம என்ன செய்வோம்? நீதி செலுத்துவோம், நீதியா பேசுவோம், வரவு செலவை கரெக்டா வச்சுக்குவோம், நியாயப்படி பேசுவோம், எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிடுவோம். ஆனா குடும்பத்துக்குள்ள ஒரு ரெண்டு மகன்கள் இருக்காங்க வைங்க, ரெண்டு பிள்ளைகள் நமக்கு. இந்த ரெண்டு பிள்ளைகளிடத்திலே நாம நீதி செலுத்துகிறோமா என்று சிந்திச்சு பார்க்கணும். ஒவ்வொரு பெண்ணும் சிந்தித்து பார்க்க வேண்டும், ஒரு ஆணும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம்முடைய குழந்தைகளை நம்ம எப்படி வழி நடத்துகிறோம், எப்படி அவங்க இடத்துல நீதி செலுத்துகிறோம். அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்துல ஒரு சகாபி வர்றார். அல்லாஹ்வுடைய தூதரே, இந்த என்னுடைய மகனுக்கு நான் ஒரு அன்பளிப்பை தந்து விட்டேன். என்ன அன்பளிப்புனா, ஒரு அடிமையை நான் தந்து விட்டேன். என்னுடைய மகனுக்கு ஒத்தாசையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. அன்றைய காலத்துல மனிதர்களை அடிமைகளாக விற்கக்கூடிய வாங்கக்கூடிய பழக்கம் இருந்தது. வேலை செய்வதற்காக என்ன செய்வாங்கன்னா, செல்வந்தர்கள், பொருளாதாரம் இருக்கக்கூடியவர்கள் சில அடிமைகள், ஆண் அடிமைகளாக இருந்தாலும் பெண் அடிமைகளாக இருந்தாலும் அவங்கள காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துருவாங்க. வாங்கிட்டு வந்து அவங்க என்ன செய்வாங்க, வீட்டில் அவங்க சொல்ல வேலையை செய்வார்கள். வேற எங்கேயும் போக முடியாது. இவர் பிடிக்கல, ஓனர் பிடிக்கலன்னு வேற ஓனரை மாற்ற முடியாது. அவங்கள்ட்ட தான் கிடக்கணும். வேற ஆள் காசு கொடுத்து வாங்குற வரை அல்லது அவர் விடுதலை செய்கிற வரை அவரிடத்தில தான் எல்லா விதமான பணிவிடைகளையும் செய்யக்கூடிய அடிப்படையிலே ஒரு அடிமையாக அன்றைய காலத்துல அந்த அடிமை புழக்கம் இருந்தது. அப்ப இந்த அடிமையை என்னுடைய மகனுக்கு நான் அன்பளிப்பு கொடுக்கிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? இது போன்று வேறு சில பிள்ளைகளுக்கு, உன்னுடைய பிள்ளைகளுக்கு இது போன்ற அன்பளிப்பு கொடுத்துருக்கியான்னு கேட்கிறாங்க. அப்ப அந்த சகாபி சொல்றாரு, இல்லை யா ரசூலுல்லாஹ், இந்த மகனுக்கு தான் கொடுத்துருக்கிறேன். அப்பனா நீ அந்த கொடுத்த அன்பளிப்பை திருப்பி வாங்கிரு. அன்பளிப்பு கொடுத்தா திருப்பி வாங்கக்கூடாதுன்னு சொன்ன நபிகளார் அவர்கள் அப்படி வாங்குவது என்பது ரொம்ப மிகப்பெரிய ஒரு கெட்ட காரியம் என்று வலியுறுத்தி சொன்ன நபிகளார் அவர்கள் இந்த விஷயத்துல திரும்பி வாங்க சொல்றாங்க. ஏன் வாங்க சொல்றாங்க? கொடுக்கறதா இருந்தா எல்லாத்துக்கும் சமமா கொடு. ஒரு பிள்ளைக்கு கொடுத்துட்டு ஒரு பிள்ளைக்கு நீ கொடுக்காம இருக்கக்கூடாது. நம்முடைய குடும்பத்துக்கு வருவோம். நம்முடைய பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பாராட்டு தெரிவிப்பதாக இருந்தாலும் ரெண்டு பிள்ளைகளும் ஒரு சில நேரங்கள்ல நம்மை வியப்பூட்டக்கூடிய, நம்மை ஆச்சரியமடைய செய்யக்கூடிய ஒரு சில வேலைகளை செய்வார்கள். நாம புகழ வேண்டிய ஒரு வேலையை செய்வார்கள். அப்படி செய்கிற பொழுது ஒரு மகனுக்கு பாராட்டு, இன்னொரு மகனுக்கு நல்லா தெரிவிக்கும் இதெல்லாம் பத்தாது, இதுக்கு மேல நீ செய்யணும்.
இப்படின்னு சொல்லக்கூடிய பெற்றோர்கள் இருக்கிறாங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்ப பாராட்டு தெரிவிப்பதாக இருந்தாலும் இரண்டு பிள்ளைகளுக்கும் சமமாக பாராட்டு தெரிவிக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. ஏதோ பெத்து போட்டுட்டோம், நமக்கு யாருக்கு விருப்பமா இருக்கிறதோ அது போன்ற குழந்தைகளிடத்துல நம்ம நேசத்தை காட்டுவோம், பாராட்டு செலுத்துவோம். மற்ற குழந்தை நமக்கு பிடிக்காத குழந்தைகிட்ட என்ன செய்யக்கூடாது, பாராட்டு செலுத்தக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம், அப்படிங்கிற மாதிரியான ஒரு சிந்தனை சில பெற்றோரிடத்துல இருக்கிறது. சில பேருக்கு ஆண் குழந்தையை பிடிக்கும், சில பேருக்கு பெண் குழந்தையை பிடிக்கும். அதன் காரணமாகவே பிடிக்குதுங்கிற காரணத்துக்காக அவங்களுக்கு அதிகமா செய்வது, அவங்களுக்கு அதிகமா பாராட்டு தெரிவிக்கிறது. ஒரு பிள்ளையை நேசிப்பதை பொறுத்தவரையிலும் நம்ம கையில கிடையாது. இப்ப ரெண்டு பிள்ளை இருக்குன்னு வைங்க, மூத்த மகனை நான் நேசிக்கிறேன், இளைய மகனை விட மூத்த மகனை நான் நேசிக்கிறேன். அதன் காரணமாக ரெண்டு விதத்திலையும் பாரபட்சம் காட்டிவிடக் கூடாது. ஏன்னா நேசத்தை பொறுத்தவரையிலும் அல்லாஹ் ஏற்படுத்தக்கூடியது, கொடுப்பதை பொறுத்தவரையிலும் அது நம்ம கையில இருக்கிறது. நம்ம கையில இருப்பதை பொறுத்தவரையும் சரிசமமா கொடுத்து விட வேண்டும். அல்லாஹ்விடத்துல இருக்கிறத பொறுத்தவரை நம்ம கேள்வி எழுப்ப முடியாது. அல்லாஹ் யாரை நாடுகிறானோ, நல்ல பிள்ளையா இருப்பான், அவன் மேல நமக்கு பாசமே இருக்காது, பார்த்தாவே வெறுப்பா இருக்கும், எரிஞ்சு எரிஞ்சு விழுவோம். கெட்ட பையனா இருப்பான், ஊர் சண்டையில இழுத்துட்டு வருவான், அவனை பார்த்தா கண்ணே மணியன் கொஞ்சம் கூடிய பெற்றோர்கள் இருப்பாங்க. அப்ப எந்த பிள்ளைக்கு நம்ம நேசம் நம்ம சொல்லி வைக்க முடியாது. நேசம்லாம் இருக்கும், அந்த நேசம் காட்ட இருக்கக்கூடிய அந்த அளவுல அதிகமாகும். ஏற்றத்தாழ்வுகள் இருக்கத்தான் செய்கிறது, அது நம்ம கையில கிடையாது. ஆனால் நாம பாராட்டு தெரிவிப்பதாக இருந்தால், நம்ம கையில இருக்கக்கூடிய விஷயங்களை கொடுப்பதாக இருந்தால் ரெண்டு பேர்த்துக்கும் சரிசமமாக செய்துவிட வேண்டும், நீதி செலுத்த விட வேண்டும் என்று இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுகிறது. எனவே பாராட்டு தெரிவிப்பதாக இருந்தால் ரெண்டு பிள்ளைகளுக்கு நம்ம பாராட்டு தெரிவிக்கணும். ரெண்டு பிள்ளைகளும் சில நேரங்களில் நல்லதை செய்வார்கள், சிறந்ததை செய்வார்கள், நம்மை ஆச்சரியப்படுத்தக்கூடிய காரியத்தை செய்வார்கள். அந்த நேரத்திலே பாரபட்சம் காட்டாமல் ரெண்டு குழந்தைகளுக்கும் நம்ம என்ன செய்யணும், பாராட்டு தெரிவிக்கணும். அதோடு மட்டுமல்லாமல் என்ன செய்வாங்கன்னா, சில தவறுகள் செய்கிற பொழுது பெரியவன் தவறு செஞ்சிருவான், அவனை விட்டுருவாங்க. அவன் மூத்தவன், சின்னவன் தவறு செய்வாங்க, அவனை பிடிச்சி அடிக்கிறது. அப்ப கண்டிக்கிறதா இருந்தா என்ன செய்யணும், ரெண்டையும் சரிசமமா கண்டிக்கணுமா இல்லையா? ரெண்டு பேரும் தவறு செஞ்சாங்கன்னா தவறு செய்யக்கூடிய நேரத்துல ரெண்டு பேர்த்தையும் கண்டிக்கணும். அதை விட்டு போட்டு பெரியவன் தவறு செஞ்சா தவறு செஞ்சுட்டு போயிடுறான், சின்னவன் தவறு செய்யக்கூடாது என்று நினைக்கக்கூடிய, அதே போன்று பெண் பிள்ளைகள் தவறு செஞ்சா பரவாயில்ல, ஆண் பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது, ஆண் பிள்ளைகள் தவறு செஞ்சா பரவாயில்ல, பெண் பிள்ளைகள் தவறு செய்யக்கூடாது அப்படின்னு ஒவ்வொரு குடும்பங்களிலும் இது போன்ற ஏற்றத்தாழ்வுகள் மூலமாக கண்டிக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்ப தவறு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் எந்த பிள்ளையாக இருந்தாலும் அந்த பிள்ளைகளுக்கு நம்ம என்ன செய்யணும், கண்டிப்பு செலுத்த வேண்டும். இதை நீதியாக நம்ம செய்ய வேண்டும். அப்படி நீங்க நீதியா செய்யாட்டி ஒருத்தன் உங்களுக்கு எதிரியா போயிடுவான்.
ஒரு புள்ள என்ன செய்வான், குடும்பத்துக்குள்ளே உங்களுக்கு எதிரி உண்டாகி விடுவார்கள். நீங்கள் பாரபட்சம் காட்டி பிள்ளைகளை வளர்த்தால் பிள்ளைகளே உங்களுக்கு எதிரியாக மாறி விடுவார்கள். உங்கள் மீது வைத்திருக்கிற அந்த நேசம் கொஞ்சம் கொஞ்சம் குறைந்து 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 ஒரு கட்டத்தில் இது என்னுடைய அம்மா கிடையாது, இதனுடைய அத்தா கிடையாது, அத்தா மேல எனக்கு பாசமே இல்லை, என் மேல அத்தாவுக்கு பாசம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலைக்கு குழந்தைகள் சென்று விடும். அப்போ ஒரு குற்றம் செய்வதாக இருந்தால் ரெண்டு பிள்ளைகள் செய்யக்கூடிய அந்த குற்றத்திற்கும் ஒரு சேர நம்ம என்ன செய்யணும், கண்டிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று சில குடும்பங்கள்ல நம்ம பார்க்கிறோம், நல்லா படிக்கிற பையனை என்ன செய்வாங்கன்னா பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவாங்க. ஓரளவுக்கு படிக்கக்கூடிய பையனை கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டுருவாங்க. சேர்த்து விட்டுட்டு என்ன லாஜிக் பேசுவாங்கன்னா, அவன் நல்லா படிக்கிறான் அதனால நான் அங்கே சேர்த்து விட்டேன், இவன் சுமாராக தான் படிக்கிறான், எவனுக்கு எதுக்கு இவனுக்கு காசு செலுத்தி ஃபீஸ் கட்டி நம்ம படிக்க வைக்கணும், அதனால நான் என்ன செய்யறேன், அவனை நான் பிரைவேட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன், இவனை நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல சேர்த்து விட்டேன். இதை நீங்க அந்த நேரத்தில் அந்த பிள்ளைகளுக்கு தெரியாது, யார் எப்படி வருவான்னு தெரியாது. நல்லா படிக்காத புள்ளதான் மிகப்பெரிய செல்வந்தராக கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, மிகப்பெரிய சாதனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்லா படிக்கிற பையன் உருப்படாம போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதுவுமே நம்ம கையில கிடையாது. ஆனா நம்ம செய்யக்கூடிய கடமைகளை சரியா செய்யணும். ஆளுக்கு தகுந்தார் போன்று நம்முடைய கடமைகள் மாறிவிட்டது என்றால் அண்ணன் மீது கோபம் அடையக்கூடியவனாக, பெற்றோர்கள் மீது கோபம் கொள்ளக்கூடியவனாக மாறிடுவான். ஒரு கட்டத்துல பெரியவனான பிறகு நம்ம வயதான கட்டத்துல அந்த நிலையை அடைஞ்சிருவோம். அந்த வயதான நிலையில அவன் என்ன செய்வான், நம்மளே பார்க்க மாட்டான். நீ சின்ன பையனுக்கு தானே எல்லாம் செஞ்ச, அவன் வீட்டுல போய் இருப்போ அப்படின்னு சொல்லி என்ன செஞ்சிருவான், துரத்தி விட்டுருவான். அப்ப நாம கடமைகளை செய்கிற பொழுது அந்த கடமைகளுக்கு உண்டான கூலியெல்லாம் என்ன செய்வான், நமக்கு கொடுப்பான், இந்த உலகத்திலே கொடுப்பான். கடமைகளை சரிவர செய்யவில்லை என்றால் அதனுடைய பாதிப்புகளையும் இந்த உலகத்திலே நாம் அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். எனவே படிப்பை கொடுப்பதாக இருந்தாலும் கல்வி கொடுப்பதாக இருந்தாலும் சரிசமமாக நாம் கொடுக்க வேண்டும் என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். பிள்ளைகளை பொறுத்தவரையும் தவறு செஞ்சிருக்க மாட்டான். உடனே அத்தா என்ன செய்வார், அவனை கண்டிச்சிருவார். கண்டிச்ச உடனே அதை போய் அம்மாட்ட சொல்லுவான். அம்மா என்ன செய்யணும், அது தவறா இருந்தா கணவன்கிட்ட போய் என்னங்க இப்படி தப்பு பண்ணிட்டீங்க, அவனை அடிச்சிட்டீங்களேன்னு பேசணும். அதை விட்டு போட்டு அவர் செஞ்சா கரெக்டாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அப்படி நீங்க சொன்னீங்கன்னா அவன் என்ன செய்வான், என்னடா அது அத்தா நம்மளை தெரியாதனமா அடிச்சிட்டாரு, அவ அதை போய் அம்மாட்ட சொன்னா அம்மா என்ன செய்யணும், கேட்கணுமா இல்லையா? அந்த விஷயத்தை அந்த பிரச்சனையை பேசி தீர்த்து யார் மீது குற்றம் என்று பேச வேண்டும். அதை விட்டு போட்டு அம்மா செஞ்சா கரெக்டாக தான் இருக்கும், அத்தா அடிச்சா கரெக்டாக தான் இருக்கும்னு சொல்லி நீங்க விட்டுட்டீங்கன்னா ஒரு பக்கம் என்ன செய்வாங்க, பிள்ளைகள் மீது கோபம் ஏற்பட்டு விடும். அம்மா மீது கோபப்படுவான், அத்தா மீது கோபப்படுவான். அந்த கோபம் இதே போன்ற பழக்கம் தொடர்ச்சியாக நீடித்து கொண்டிருக்கிற பொழுது அந்த கோபம் அதிகமாகி அதிகமாகி ஒரு கட்டத்துல தாய் தந்தையரை வெறுக்கக்கூடிய அடிப்படையில அந்த பிள்ளைகள் சென்று விடுவார்கள். எனவே இதுல நம்ம என்ன செய்யணும், கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்திலும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நீதி செலுத்துவதில் இது நம்ம தெரிஞ்சு செய்வது கிடையாது. தெரியாம பழக்கத்துல என்ன செய்வோம், நம்ம குடும்பத்துல நம்முடைய அத்தாமா நமக்கு என்ன செஞ்சாங்களோ அதே தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்வோம், மாற்றமா செய்ய மாட்டோம். நம்ம என்ன நம்முடைய பெற்றோரிடத்துல கற்றுக்கொண்டோமோ அதை நம்முடைய பிள்ளைகளிடத்துல என்ன செய்வோம், அதை நம்ம வெளிப்படுத்துவோமே தவிர புதுசா ஒண்ணு வெளிப்படுத்துவது கிடையாது. அப்ப அறிந்து கொண்டோம் என்றால், எதுவெல்லாம் தவறு என்று புரிந்து கொண்டோம் என்றால் அதை சரி செய்வதற்கு ஒரு வாய்ப்பாக அமையும். அப்ப இந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் நாம சரியாக நடந்து கொள்ள வேண்டும். அதே போன்று என்ன செய்வாங்கன்னா, பிள்ளைங்க படிக்காம இருக்கும். ஒரு பையன் என்ன செய்வான், படிச்சு நல்லா நல்லா படிச்சிருவான். அவனை வந்து ஒப்பிடுறது, உங்க அண்ணனை பாரு எப்படி இருக்கான், நீ இவ்வளவு மோசமா படிக்கிறியே, உங்க அக்காவை பாரு அவ எப்படி படிக்கிறா, நீ ஒண்ணுக்கும் விளங்காம இருக்கிறியா அப்படிங்கிற மாதிரி நம்ம பிள்ளைகளோடு ஒப்பிடக்கூடாது. என்ன தவறு செஞ்சாலும், என்ன அவன் படிப்புல ரொம்ப மக்கா இருந்தா கூட நம்ம என்ன செய்யக்கூடாது, நம்முடைய இன்னொரு பிள்ளைகளோடு ஒப்பிடக்கூடாது. அப்படி ஒப்பிட்டீங்கன்னா அவன் இவனுக்கு எதிரியா மாறிடுவான். எதிரியா மாறி என்ன செய்வான், என்ன செஞ்சாலும் எதிரியாக பாவிக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். எனவே அந்த வேலையை நம்ம செஞ்சிடக்கூடாது, ஒப்பிடவே கூடாது. வேற ஒரு புள்ள, வேற ஒரு நாட்டுல இருக்கிற பையன் உலக அதிசயத்தை பண்ணிட்டான், அவனை போய் ஒப்பிடக்கூடாது. அவன் உலக அதிசயத்தை பண்ணிட்டான், நீ என்ன பண்ண, டிவி பார்த்துட்டே கிடக்கிற, ஒண்ணுமில்லாத வேலையை செஞ்சுட்டே இருக்கிற, நம்ம கண்டிக்கிறான். அவன் செய்யக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டி கண்டிக்கக்கூடிய கடமை நமக்கு இருக்கிறது. ஒப்பிடக்கூடிய கடமை நமக்கு இல்லை, அதை செய்யவும் கூடாது. செஞ்சீங்கன்னா ஒரு எதிரியாக பெற்றோர்களை பார்க்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடும். எனவே இதை நம்ம கவனத்தில் கொண்டு இந்த சின்ன சின்ன தவறுகளை எல்லாம், இது சின்ன தவறாக நமக்கு தெரியும், இது தொடர்ச்சியாக நடைபெறுகிற பொழுது இதனுடைய பாதிப்பு இப்ப தெரியாது. வளர்ந்து பெரியவனானதுக்கு அப்புறம் என்ன செய்வான், அவன் என்ன செய்வான், என்னுடைய அத்தா அம்மா என்னை பெருசா மதிக்க மாட்டாங்க, என்னுடைய அண்ணனுக்கு தான் எல்லாம் செஞ்சாங்க, அவனை தான் நல்லா படிக்க வச்சாங்க, அவனை பிரைவேட் ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க, நல்லா பீஸ் கட்டி படிக்க வச்சாங்க, என்னை கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்க வச்சாங்க, அவனை வந்து ஒப்பிடுவாங்க. எதுக்கு எடுத்தாலும் என்ன செய்வாங்க, உன் அண்ணனை போல நீ மாறு அப்படின்னு ஒப்பிடுவாங்க, என்னை ரொம்ப கீழ்த்தரமாக மதித்தார்கள் என்று என்ன செய்வான், பெரிய ஆளானதுக்கு பிறகு யோசிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டு விடும். அப்ப நாம இந்த வாழ்க்கையில நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை முழுவதுமாக செய்ய வேண்டும். அதில் ஏற்றத்தாழ்வுகளை நம்ம கற்பித்து விடக்கூடாது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். இது போன்ற பல அம்சங்களை இஸ்லாமிய மார்க்கம் சொல்லுகிறது. இதுல இன்னொரு விஷயத்தை நம்ம கவனிக்க வேண்டியது இருக்குது. பிள்ளை வளர்ப்புல நாம செய்யக்கூடிய, பெற்றோர்கள் செய்யக்கூடிய சில தவறுகள்ல இன்னொரு தவறு என்னன்னு கேட்டா, பிள்ளைகள் ஏதாவது அடம் பிடித்தா உடனே அந்த அடம் பிடிக்கக்கூடிய பொருளை வாங்கி கொடுத்துருவோம். ஏதாவது பொம்மை கேட்டு அடம் பிடிக்கிறான்னா உடனே அந்த பொம்மையை வாங்கி கொடுத்தாரு. ஏதாவது ஒரு பொருளை கேட்டு அடம் பிடிச்சா அடம் பிடிக்கிறான்னு வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா அடம் பிடிச்சா நமக்கு கிடைக்கும், அடம் பிடிச்சிக்கிட்டே இருப்பான். நீங்க அடம் பிடிக்கிறப்ப ரோட்ல படுத்து அடம் பிடிச்சா நீங்க அடம் பிடிச்சிட்டு நீங்க வீட்டுக்கு வந்துருங்க, பின்னாடியே ஒடியாந்துருவான். அப்ப அவன் அடம் பிடிக்கிறான்னு சொல்லி நீங்க அதே இடத்துல இருந்துட்டு கெஞ்சிக்கிட்டு கூத்தாடி இப்ப வாங்கி தரேன்டா வாங்கி தரேன்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டீங்கன்னா இதுதான் நமக்கு பொருள் வாங்குவதற்குண்டான ஒரு செயல்பாடு. இந்த பொருள் கிடைக்க வேண்டும் என்றால் இப்படி அழுக வேண்டும், அடம் பிடிக்க வேண்டும், நடு ரோட்டில் படுக்க வேண்டும் என்றெல்லாம் என்ன செய்வான், அவன் கத்துக்குவான். அப்ப நம்முடைய செயல்பாடுகளின் மூலமாக குழந்தைகளை என்ன செய்யும், கெட்ட செயல்பாடுகளை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு ஏற்பாடுகளை நாமே செய்யக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது. இதை நம்ம செஞ்சிடக்கூடாது. என்னதான் அடம் பிடிச்சாலும் அது உனக்கு நான் வாங்கி தர மாட்டேன், நீ அடம் பிடிச்சா உனக்கு மேல நான் அடம் பிடிப்பேன் அப்படின்ட்டு என்ன செய்யணும், பெற்றோர்கள் அடம் பிடிக்கக்கூடிய பொருளை வாங்கியே தரக்கூடாது. இதை நம்ம புரிந்து கொள்ளணும். அதே போன்று இன்னொரு நாம பார்க்க வேண்டிய இன்னொரு ஒழுங்கு என்னன்னு கேட்டா, காலையில் எழுந்திருக்கக்கூடிய நேரத்துல பிள்ளைகளை எழுப்பக்கூடிய இந்த முறைகள்ல பெரும்பாலும் என்ன செய்யறாங்க, தவறு செய்யறாங்க. 8 மணி ஆயிருமா, ஸ்கூல் 8:30 மணிக்கெல்லாம் வேணும் பஸ்ஸு, உடனே அடிச்சு எழுப்புறது, பிடிச்சி இழுக்கிறது, ஒரு தட்டு தட்டுன்னு தட்டுறது, அப்படி எழுப்பிடவே கூடாது. நேரமானாலும் பரவாயில்லன்ட்டு ஒரு 1/4 மணி நேரம் 10 நிமிஷம் அதிக அமர்ந்து கொண்டு நல்ல வார்த்தைகளை பேசி எழுந்திருப்பான்னு சொல்லி நம்ம என்ன செய்யணும், அன்பான வார்த்தையில சொல்லி எழுந்திருக்கணும். காலையில தூங்கிட்டு இருப்பேன், டப்புன்னு அடிச்சு எந்திரிக்கணும், அவன் அப்படியே பயந்து எந்திரிச்சு அவன் பதட்டப்பட்டு அந்த பதட்டத்தோட ஸ்கூல்ல போய் அங்கே மிஸ்ஸிட்ட 2 அடி வாங்கி மிகப்பெரிய சிரமத்தை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டுவிடும். அப்ப பிள்ளைகள் தூங்குகிறார்கள் என்றால் எழுப்பக்கூடிய முறையில நம்ம அந்த முறைகளை என்ன செய்யணும், நல்ல முறையை நம்ம கடைபிடித்தோம் என்றால் எழும்பும் பொழுது என்ன செய்வான், நல்ல எண்ணத்தோட எழுந்திருப்பான். இல்லை என்றால் தவறான எண்ணத்தோடு தவறான அந்த பதட்டத்தோடு எந்திரிக்கிற பொழுது அந்த நாளே வீணாகக்கூடிய ஒரு சூழல் ஏற்படும் என்று குழந்தைகள் நல ஆர்வலர்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்களை நம்ம பார்க்கிறோம். அப்ப இது போன்ற சின்ன சின்ன ஒழுங்குகளை எல்லாம் கடைபிடிக்கக்கூடிய மக்களாக நாம் வாழ வேண்டும். இப்பொழுது கேட்ட இந்த செயல்பாடுகளை நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றி செயல்படுத்தக்கூடிய பெண்களாக நீங்கள் அனைவரும் மாற வேண்டும் என்பதை இறைவனிடத்துல கேட்டுக்கொண்டு என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.